ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு விலாகில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் என்னென்ன வேலை பார்த்தேன், என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டே த்ரீ விலாகாட்டு நான் போடுறேன். இது வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் காலையில் வந்து இன்றைக்கி என்னையும் போல தான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழும்பிட்டேன். எழும்பி ப்ரேயர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீ போட்டு குடிச்சிட்டேன். டீ போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபிஷ்ஷு கூட இருந்து விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன தெரியுமா? இனிப்புருண்டை தான். இந்த இனிப்புருண்டை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இந்த இனிப்புருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்து எங்கள் மூணு பேர் தானே நாங்கள், அதனால வந்து இனிப்புருண்டை வந்து செய்துட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி என்னென்ன குக்கிங்க்கு தேவை அதுக்குள்ளே தேங்காயை வந்து நான் திருவி வச்சுட்டேன். அது அப்படியே வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு நைன் ஓ கிளாக்குக்கெல்லாம் முடிச்சிட்டோம். அப்புறமா முடிச்சுட்டு வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டிருந்தேன். அந்த துணியெல்லாம் எடுத்து காய வச்சுட்டேன். நேற்று வரைக்கும் மழை பெய்யுது, அதனால் வந்து துணி காய வைக்க முடியலை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்ல வெயில், அதனால வந்து துணியெல்லாம் அப்படியே வந்து காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு கீழே வந்து அப்படியே கிழங்கு வெட்டினேன். மரச்சினி கிழங்கு இங்கே ஊருக்கு வரும்போது நாங்கள் டெய்லி வந்து வாங்குவோம். இங்கே வளையலே நிற்கிது, ஆனால் அது வளையலை. இது வந்து கடையிலேருந்து தான் வாங்கினேன். இன்றைக்கி வாங்கின கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டு பார்த்துடுங்க. அன்னைக்கு உள்ள கிழங்கு வந்து வேகவே இல்லை. இன்னைக்கு உள்ள கிழங்கு நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடும்போது இருந்து அப்படியே கிழங்கை வடிச்சிட்டு இது வந்து கோவக்காய், கோவக்காயை வந்து பொரியல் பண்ணேன். கோவக்காய் எப்படி பொரியல் பண்ணணும்னு நீங்கள் கேட்டாலும் நான் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், வழுதனங்காய் வந்து எங்கள் விலையில காய்ச்சது பாருங்க. நான் வந்து விற்று போடவே இல்லை, மழையில தன்னாலே கொடுத்துருக்கு. முன்னால் ஏதோ விற்று போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் போன லீவுக்கு வரும்போது கத்தரிக்காய், வழுதனங்காய், பாவக்காயெல்லாம் இதில் நட்டு விட்டுருந்தேன். அதுலேருந்து ஏதோ விற்று தொலைஞ்சு எப்படியோ ஒரு தை வந்து குருத்து அழகாக நிறைய காய்ச்சிருந்து அதுதான் இன்னைக்கு சமையலுக்கு. அப்புறமா பச்சை மிளகும் பறிச்சுட்டு எங்கள் வலையில உள்ள கருவேப்பிலையும் பறிச்சுட்டு சமையலுக்கு வந்தோம். பச்சை மிளகா நிறைய காய்ச்சிருந்து மிளகா பறிச்ச வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கும் வந்து பச்சை மிளகாய் எல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி சமையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த பச்சை மிளகாய் நான் பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு வந்துட்டு அதுதான் இன்றைக்கி அவியல் கூட்டுக்கு எல்லாத்துக்குமே எடுத்தேன். இது பாருங்கள், இன்றைக்கி இந்த வழுதனங்காயை வச்சு தான் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து அவியல் கூட்டு பண்ண போகிறேன். பாருங்கள், வலையை அப்படியே சுற்றி பார்த்துட்டு கருவேப்பிலையை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சுல, அதனால் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கணும் பார்த்தீங்களா. அப்படியே ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட்டு போட்டுட்டேன். எல்லாம் வந்து அழகாக சூப்பராக ஓடி ஓடி வந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுச்சு. எல்லாமே நல்லா விளையாடிட்டு இருந்து அது கூட திரும்பவும் கொஞ்ச நேரம் ஃபிஷ்ஷு கூடயே விளையாடிட்டு இருந்தேன். காலையில் டீ குடிக்கும்போது என்றைக்குமே காலையில் டீ குடிக்கும்போது ஃபிஷ்ஷு கூட தான் பேருந்து பார்த்துட்டே இருப்பேன். டீ குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். ரொம்ப ஜாலியாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். டீ குடிச்சிட்டு அப்படியே ஃபிஷ் விளையாடுறத பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அது அந்த அனுபவம். அதுக்கப்புறமா சாப்பாடு வச்சுட்டேன் பாருங்கள். சாப்பாடு கொதிச்சுட்டு, சாப்பாடு எங்கள் மூணு பேருக்கும் தானே, அதனால் கம்மியாக போட்டு அப்படி வச்சேன். அப்புறமா வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்கு போல் அவ பிள்ளை வந்து இளநீ வெட்டி கேட்டா. அவளுக்கு ஒரு இளநீ, எனக்கு ஒரு இளநீ, அப்படி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு இளநீ வெட்டி நாங்கள் அழகாக குடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எல்லாம் வாஷ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இது வந்து பாறை மீன் முள்ளந்தலையும் வாங்கிட்டு வந்தேன். நேரத்தைக்கு மண்டே மார்க்கெட் போயிருந்தேன். அப்போ வந்து அங்கே இருந்து இந்த பாறை மீன் முள்ளந்தலையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளை வந்திருக்கிறதுனால அவளுக்கு வந்து முள்ளந்தலையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வா வாங்கிட்டு வந்து வச்சேன். இந்த முள்ளந்தலையும் சூப்பராக குழம்பு வைக்கிறேன் பாருங்கள். தக்காளி வெட்டி போட்டு, பச்சை மிளகு வெட்டி போட்டு, இந்த பச்சை மிளகு எங்கள் தோட்டத்தில் உள்ளது, அது மசாலா எல்லாம் போட்டு சூப்பராக வந்து முள்ளந்தலையும் வச்சுருக்கேன். இந்த முள்ளந்தலையும் கூட்டு கூட எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு வீடியோ போடுறேன் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நீங்கள் வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எல்லாம் கறி கூட்டி அழகாட்டு ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இந்த பாறை மீன் பார்த்தீங்கன்னா முள்ளந்தலையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு ஸ்மெல்லு தான் ரெண்டு நாள் அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கும் அதுக்கு மணம். அதுக்கப்புறமா நம்ம வீடெல்லாம் தொடச்சி வேற ஸ்ப்ரே எல்லாம் அடித்து அதுக்கப்புறம் தான் அந்த மணமே போகும். மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த முள்ளந்தலையெல்லாம் வாங்கினாங்கன்னா வீட்டுக்கு வெளியில தான் வச்சு சாப்பிடுவாங்க. நாங்களும் அப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு வீட்டுக்குள்ளே தான் இருந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி மீன் பாருங்க நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா கோவக்காய் பொரியல் பண்ணினேன். கோவக்காய் பொரியலுக்கு தேங்காய் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். கோவக்காய் பொரியலுக்கு வெறும் மஞ்சள் பவுடரும் மிளகு தூளும் தான் போடுவேன். இந்த மாதிரி போட்டு சூப்பராக வந்து கோவக்காய் பொரியல் எடுத்துட்டேன். கோவக்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லது, சுகருக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து அவியல் கூட்டு பண்ணுறதுக்கு வந்து எல்லா காய்கறியும் வெட்ட ஆரம்பிச்சு இப்போ நான் கட் பண்ணியிருக்கிற கா வழுதுனங்காயை பாருங்க. இது வந்து எங்கள் வளையல் உள்ளது பாருங்க. உள்ள ஒரு கேடுமே இல்லை, அழகா இருந்துச்சு கட் பண்ணும்போது. அதுவும் பிஞ்சு நல்ல வளையவும் இல்லை. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, அணில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை பார்த்தீங்களா, மேலே சூப்பராக கூடு வச்சிருக்கு. இது காக்கா கூடு வச்சிருக்கு. அணில் வந்து நிறைய முன்னால் எங்கள் வீட்டில் வந்து கபோர்டில் எல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து நிறைய கபோர்டு வச்சுருக்குறோம் கிச்சன்லேயும் டைனிங் ரூம்லேயும். அதில் எல்லாம் ஓட்டை போட்டு அணில் நிறைய கூடு வச்சுருந்து பார்த்துடுங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளால வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு மேலே அதில் வந்து கூடு வச்சிருக்கு. அதுக்கப்புறமா அதுலேருந்து ஓட்டை போட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்திருக்கு. நாங்கள் வரும்போது போயிடும் வெளியில், நாங்கள் இல்லாத சமயம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். அதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து அவியல் கூட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். காலையில் இன்னைக்கு கரண்ட் போயிட்டு, அதனால அவியலுக்கு தேங்காய் வந்து மிக்சியில் அரைக்க முடியலை. இந்த இடிகல்லில் போட்டு தான் நான் வந்து தேங்காய் வந்து சதைச்சி எடுத்தேன். அவியல் கூட்டு நம்ம வைக்கிறதுக்கு தேங்காய் வந்து நல்லா அரையவே கூடாது. நம்ம வந்து அம்மி இருந்துன்னா அம்மியில் அரைக்கலாம். எனக்கு வீட்டில் அம்மி இல்லை, அதனால இந்த இடிக்கல்லில் போட்டு சூப்பராக இடித்தேன். நல்லா அழகாக தான் வந்தது. இப்போ வந்து அவியல் கூட்டம் வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொரியல் வந்து கோவக்காய் பொரியல், அவியல் கூட்டு, அப்புறமா கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபிஷ் நம்ம வந்து அவியல் கூட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து நம்ம படிச்சு இந்த செய்து முடிச்சுட்டு லாஸ்ட் வந்து ஃபைனலாக கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஊற்றி பாருங்கள், ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் என்ன என்ன சமையல் எல்லாம்னு பாருங்கள். சாப்பாடு, அப்புறமா வந்து மீன் குழம்பு, அவியல் கூட்டு, கோவக்காய் பொரியல், கிழங்கு. அதுக்கப்புறமா இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் எங்கே உள்ளதுன்னா எங்கள் வீட்டில் உள்ளது தான். இது கூட நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருக்கிறேன், லாங் வீடியோலையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அப்புறமா ஒரு one thirty two o'clock போல் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வீட்டில் கரண்டே இல்லாததுனால ரொம்ப போரிங்காக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு வெளியில் ஒன்றும் இன்றைக்கி போகவே இல்லை, வீட்டில் தான் இருந்தோம். அப்படியே வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நேரமும் போவே இல்லை, அப்படியே உட்காந்து அப்படியே ஒருத்தருங்க மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு அப்படியே இருந்தோம். அப்புறமா ஒரு ஃபோர் ஓ கிளாக்கு போல் திரும்பவும் தோட்டத்துக்கு போயிட்டு கார்டனுக்கு வெளியில் உள்ள பூச்செடியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டேன். வெளியில் போயிட்டு எல்லா பூச்செடியும் பார்த்து ஒவ்வொரு ஃபோட்டோயும் வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். எண்ணெய் எடுக்கிறது போல் தான். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த ஃப்ளவர் வந்து இப்போ நியூவாக தான் பூத்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துட்டுங்க. இந்த ஃப்ளவரு பூத்துனா நிறைய மொட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு. அதுக்கப்புறமா இதுவும் ஒரு ரோஸு பட்டு போனது மாதிரி இருந்து திரும்ப வந்துட்டு இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே தோட்டத்துல எல்லாம் வந்து கறங்கிட்டு அப்படியே வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் திரும்பவும் கதையெல்லாம் பேசிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து டீ போட்டு குடிச்சிட்டோம். டீ போட்டு குடிச்சிட்டு நைட் ஏதாவது சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ டீ குடிக்க போகிறேன், நீங்களும் போய் டீ குடிங்க. பாய் பாய்.